இதுல நம்ம வாஸ்து மட்டும் பார்க்க போறதில்ல, வாஸ்துவும் மனையடியும் இணைச்சு நம்ம பலன் சொல்ல போறோம். இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். தண்ணீர் இருக்கிறத தண்ணீர் இருக்கணும், அக்னி இருக்கிறத அக்னி இருக்கணும். அதே போல ஒவ்வொரு பொருளும் பூஜைன்னா பூஜை அறை எங்க இருக்கணும், ஹால் எங்க இருக்கணும்ன்ற மாதிரி சொல்றது தான் அதுக்கு வந்து வாஸ்து. வாஸ்துவையும் மனையடியும் இணைச்சி அதுக்கு சோடச மனை பொருத்தம் அப்படின்றத ஒரு விஷயம் போடுறோம். தெற்கு இருக்கு பார்த்தீங்களா, இது என்னது கிழக்கு இல்லையா? இந்த ரெண்டு இடையில இடம் தானே ஐயா அக்னி மூலை தென்மேற்கு.
ஓகே. எஸ்கே ஜோதிட வித்யாலயா நடத்தும் பத்தொன்பதாவது கருத்தரங்கத்தின் மதிய பேச்சாளராக ஏழு கள்ளக்குறிச்சியிலிருந்து ஏழுமலை அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு வாஸ்துவில் ராகு கேது. ஒரு புது சப்ஜெக்ட், புது சப்ஜெக்ட்னு முடியாது, ஒரு புதிய விதத்தில் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்காரு. அது எப்படிங்கிறத உங்களுக்கு விளக்க விளக்கம் செய்வார். ஐயா வாங்கய்யா.
இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கைகள் கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கடிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. வாழ்விக்கு வந்த வராகி தேவியை உன்னை வணங்குகின்றேன். பத்தொன்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இந்த இனிய தருணத்தில் இந்த கருத்தரங்கை நட தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா யோகநாத் குருஜி அவர்களுக்கும் மற்றும் இதுவரை பேசிய ஜோதிடர் ஜோதிடர்களுக்கும் இது மேலே பேச இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்ம வாஸ்து அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். எளிமையாக இப்போ சில இடங்கள்ல நம்ம படிக்கிறோம், பல ஆயிரக்கணக்காக செலவு பண்ணால் தான் வாஸ்து படிக்க முடியும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு வந்து ஒரு வாஸ்து நிபுணராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமாக சொல்ல போகிறோம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு வீட்டை பார்த்த உடனே இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் எப்படி ஒரு வீட்டை வந்து ஒரு அமைக்கிறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதில் ராகு கேதுக்குடைய பங்கு என்ன, ஒரு வீட்டில் ராகு கேது எங்கே இருக்குது, அதனுடைய செயல்பாடு என்ன அப்படின்றதையும் ஒரு வரைபடத்தின் மூலம் பார்க்க போகிறோம். இதை வாஸ்துடைய அடிப்படை விஷயத்தை சொல்லிட்டு அந்த சப்ஜெக்டுக்குள்ளே உள்ளே போயிடலாம். அப்படியே அங்கே நம்ம அது என்ன இது போர்டுக்கிட்ட போயிடலாம்.
ஓம். இப்போ ஒரு ஒரு மேப் போட்டுடுறேன், அப்புறமேட்டு அதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்கிறேன். அப்படியே நீங்கள் வேணா மேப் போட்டுக்கங்க. இந்த எப்பயுமே ஒரு பேப்பருடைய மேல் புறம் தான் வடக்கு, நார்த்து, இது சவுத்து, வெஸ்ட்டு, Sir ஈஸ்டா,
Sir sir east sir. ஆ.
இது வெஸ்ட்டு. இது வந்து இது வந்து நம்ம டிசைன் வச்சுக்கோங்க. இது ஒரு அளவு, அதாவது இது வந்து கிழக்கு, இது மேற்கு. ஒரு மேப் போட்டுக்குங்க உங்களுக்கு, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இது வடக்கு, இது தெற்கு. சார் இது வந்து ஒரு முப்பதுக்கு ஐம்பது. ஒரு நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, ஒரு ஒரு பேஸ் இடம் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இது முப்பது அடி, கிழக்கு மேற்காக முப்பது அடி. என்னய்யா கிழக்கு மேற்கு முப்பது அடி. இது வந்து வீட்டினுடைய அளவு இல்லை, இந்த இடத்தினுடைய அளவு. இல்லை தெற்கு வடக்கு ஐம்பது அடி. இது வந்து ஒரு ஃப்ளாட் இருக்கு. இந்த ஃப்ளாட்ல ஒரு ஒரு வீடு நம்ம வந்து கட்ட போறோம் அப்படின்னா ஒரு நல்ல அளவு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடம் வந்து ஒரு காலி மனை. இதுல வந்து நாம என்ன பண்ண போறோம், கிழக்கு மேற்கு கிழக்கு மேற்கு இருபத்தி ரெண்டு அடி போட்டுங்க. தெற்கு வடக்கு தெற்கு வடக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தோரு அடி ஆறு அங்குலம். இது வந்து முப்பத்தொன்னு புள்ளி ஆறு முப்பத்தொன்னு புள்ளி ஆறு இது வந்து இருபத்தி ரெண்டு அடி. இது ஏன் சார் நீங்க இப்படி போடுறீங்க, வேற ஏதாவது மாத்தி போடக்கூடாதா அப்படின்னா, இதுல நம்ம வாஸ்து மட்டும் பார்க்க போறதில்ல, வாஸ்துவும் மனை அடியும் இணைச்சு நம்ம பலன் சொல்ல போறோம். வாஸ்துன்றது என்ன அப்படின்னா, இருக்க வேண்டிய வஸ்துக்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். தண்ணீர் இருக்கிறத தண்ணீர் இருக்கணும், அக்னி இருக்கிறத அக்னி இருக்கணும். அதே போல ஒவ்வொரு பொருளும் பூஜைன்னா பூஜை அறை எங்க இருக்கணும், ஹால் எங்க இருக்கணும்ன்ற மாதிரி சொல்றது தான் அதுக்கு வந்து வாஸ்து. வாஸ்துக்கு மனையடி தேவையில்லைன்றது இன்ஜினியர் இன்ஜினியர் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூற்று. நாம அப்படி இல்லை. ஒரு நம்ம ஒரு ஜோசியராக இருந்து வாஸ்து நிபுணராக நீங்கள் வாஸ்து படிச்சிட்டீங்க அப்படின்னா வாஸ்துவையும் மனையடியும் இணைச்சி அதுக்கு சோடச மனை பொருத்தம் அப்படின்றத ஒரு விஷயம் போடுறோம்.
சோடச மனை பொருத்தம், பதினாறு விதமான பொருத்தம். இதுல வந்து எந்தெந்த குழி, இதுக்கு வந்து குழி பொருத்தம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு குழி பொருத்தம், அவங்க குழி பொருத்தம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு வீட்டுடைய நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கி அதுக்கு பதினாறு விதமான பொருத்தம் பார்த்தீங்கன்னா அதுதான் குழி பொருத்தம் பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அளவு இருக்கு அப்படின்னா அந்த அளவு வந்து உங்களுக்கு நல்ல நல்ல விஷயத்தை தரணும். எப்படி தரணும்னா, அந்த காலத்துல நமக்கு ஒரு அளவு கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே பஞ்சாங்கமே கொடுத்துருப்பாங்க. ஆறு அடி நன்மை, ஏழு அடி துன்பம் ஏற்படும், எட்டு அடி காரிய அனுகூலம், லட்சுமி கடாட்சம் உண்டாகும், ஒன்பது அடி செல்வம் குறையும், பத்து அடி பொன்பொருள் சேர்க்கை, இப்படின்னு வந்து மனையடி பலன் இருக்கு. இதை நீங்க உங்களுக்கு பார்த்துக்கலாம். இந்த மனையடி பலன்ல நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க பாத்தீங்களா, வீடு கட்டுறதுக்கு உங்க காலி இடத்துல நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நீளம் அகலம் இந்த அளவுகள் இந்த மனையடி சாஸ்திரப்படி நல்ல பலன்களை அதுல போட்டிருக்கணும். இப்ப இருபத்தி ரெண்டு அடிக்கு என்ன பலன் அப்படின்றத பார்த்துருவோம். இருபத்தி ரெண்டு அடிக்கு என்ன பலன் அப்படின்னா மகிழ்ச்சி, எதிரி அஞ்சுவான், நல்ல பலன் தான் இந்த இருபத்தி ரெண்டு அடிக்கு. முப்பத்தொன்னு புள்ளி ஆறு இருக்கு பாத்தீங்களா, இது முப்பத்தி ரெண்டு அடியா வச்சுக்கணும். எப்பயுமே ஒரு அளவுக்கு ஆறு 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 இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு மேல போனா அடுத்த பலனை நீங்க எடுத்துக்கணும். முப்பத்தி ஒண்ணுன்ற முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஆறை முப்பத்தி ரெண்டு அடியா நீங்க பலன் பார்க்கணும். முப்பத்தி ரெண்டு அடிக்கு என்ன பலன் அப்படின்னா மகாவிஷ்ணுவின் அருள் கிட்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப ரெண்டு அளவுகளும் மனையடியினுடைய ரெண்டு நீளமும் அகலமும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அளவுகளாக இருக்கணும். தீய பலன்கள், மக்கள் பேரு குறைபடும், பால் பாசம் பால் பாக்கியம் இருக்காது, இது போன்ற அளவுலாம் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு டவுன்லேயே ஆகட்டும் கிராமத்துல ஆகட்டும் இருக்கக்கூடிய வீடுகளில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் இந்த மாதிரி மனையடி பார்த்து பண்றதில்ல. ஓரளவு முக்கியமா விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் மனையடியும் பார்த்து அதுக்கு பதினாறு பொருத்தம் பார்த்து அப்புறமேட்டு மேப் போட்டு அப்புறம் இன்ஜினியர்ஸ் வச்சு நீங்க மேப் வீடு கட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒட்ட எடுத்த உடனே நீங்க இன்ஜினியர் கூப்பிட்டு போட்டீங்கன்னா அவங்களுக்கு மனையடி தெரியாது சார். சார் மனையடிப்படி ஏன் வீடு கட்ட என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க இப்ப சன் டிவி எல்லாமே ஒயர் மூலம் வருது இல்லைங்களா, சன் டிவி கே டிவி எல்லா டிவி வருது. ஆனா இப்ப தனியா வீட்டுல டிஷ் வச்சிருப்பீங்க, நீங்க அந்த டிஷ்ஷை வந்து எங்க வேணா வச்சாலும் படம் வராது. குறிப்பிட்ட ஆங்கிளில் வைக்கணும், அந்த ஃப்ரீக்வன்சியில் வச்சாதான் படம் வரும். அது பிறகு குறிப்பிட்ட அளவுகளில் தான் மனையடி வேலை செய்யும். ஒரு வீட்டுடைய நீளமோ அகலமோ இப்படி வச்சு அதுக்கு பதினாறு விதமான சோடச பொருத்தம் பார்த்த பிறகுதான் அந்த வீட்டை குழியை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இப்ப பாருங்க, முப்பத்தொன்னு புள்ளி ஆறு அப்படின்னு போட்டாச்சு. இப்போ இருபத்தி ரெண்டு அடியும் நல்லா இருக்குது, முப்பத்தொன்னு புள்ளி ஆறும் நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு அளவுகளுமே சூப்பரான அளவு நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு மேப் போடுவோம். இப்போ இது வடக்கு பக்கம் எப்பயுமே இப்படி ஒரு கோடு போட்டீங்கன்னா இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இது மேற்கு, இது தெற்கு. இந்த பக்கம் உயரமாக இருக்கணும் வீட்டுக்கு. எப்பயுமே எந்த வீடாக இருந்தாலும் மேற்கு பக்கம் உயரமாக இருக்கணும், வடக்கும் கிழக்கும் தாழ்ந்திருக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் அடிப்படை விஷயம் நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வீட்டை பார்த்து பலன் சொல்லலாம். சரிங்க, இப்போ இருபத்தி ரெண்டு அடியில் மேப் எப்படி சார் போடுறது அப்படின்னா, இருபத்தி ரெண்டு அடின்னு வச்சிங்களேன். இதில் இது வந்து ஒம்பது இன்ச்சு செங்கல் செவுரு, இங்கே ஒரு ஒம்பது இன்ச்சு ஒம்பது இன்ச்சு செங்கல் செவுரு வரும். அப்போ இங்கே ஒரு ஒம்பது, அப்போ மூணு ஒம்பது இருபத்தி ஏழு இன்ச்சு இல்லைங்களா? அதை ம அடியாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு அடி மூணு அங்குலம். அப்போ பத்தொம்பது அடி ஒம்பது அங்குலம். இதுதான் உள்கூடு கிடைக்கும், வீட்டினுடைய உள்கூடு. ஆனால் இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தாறு புள்ளி ஆ முப்பத்தொன்று புள்ளி அஞ்சுன்றது வெளி அளவு. எப்பயுமே வாஸ்துக்கு வெளி அளவு முக்கியம். உள்ளளவுக்கு நீங்கள் வந்து ரூம் பிரிக்கிறதுக்காக தான் இது நாம போடுறோம், சரிங்களா? இப்போ இந்த அளவு அளவு போட்டோம். அப்போ இது வந்து ஹால் வந்து ஒம்பது புள்ளி ஒம்போதுன்னு வச்சுங்க. இந்த இது வந்து ஹாலாக நம்ம போட போகிறோம். அப்போ இது என்னுடைய அளவு, சாரி, இது வந்து பத்து அடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஹால் பெருசாக இருக்கணும், ரூம் சின்னதாக இருக்கணும். இது வந்து ஒம்பது புள்ளி ஒம்பது அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முப்பத்தொன்று புள்ளி ஆறு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மூலைகளை பார்த்தோம், இந்த அளவு இருக்கட்டும். இப்போ இது தெற்கு இருக்குது பார்த்தீங்களா? இது என்னது கிழக்கு இல்லையா? இந்த ரெண்டும் இடையில இடம் தானே ஐயா அக்னி மூலை, தென்மேற்கு, சாரி ஆ தென்கிழக்கு. இது பேரு இந்த இது பேரு தென் கிழக்கு. இங்கே தான் முதல் தரமான சமையல் கட்டு வரணும். எந்த வீடாக இருந்தாலும் நீங்கள் எந்த பக்கம் வாசல் வச்சாலும், இது ஆல்ரெடி நம்ம இப்போ வடக்கு வாசல் வச்சு போடுறோம். அடுத்த மீட்டிங்கில் வேணால் கிழக்கு வாசலுக்கு அப்படியே ஒரு நாலு வாசலுக்கு போட்டுருவோம். ஆல்ரெடி இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டுறீங்க அப்படின்னா இதில் சமையல் கட்டு இங்கே வந்து இங்கே வந்துடணும். இப்படி போட்டிங்கன்னா இது சமையல் கட்டு. இப்போ சமையல் கட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த இடத்த அடுப்பு வச்சுக்கலாம். இந்த அக்னி மூலை இதுதான் வந்து தென்கிழக்கு அக்னி மூலை, இங்கே அடுப்பு வச்சுக்கலாம். இந்த இடத்த அலமாரி, இங்கே பேசின், அந்த கழிவுறீங்களா பேசின் இங்கே வச்சுக்கலாம். இது வந்து சமையல் அறை. இது எவ்வளோ அளவுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அளவுலாம் கூட போடலாம், ஈஸியாக போட்டு காட்டுறேன். இப்போ தென்கிழக்குல நமக்கு எப்பயுமே இங்கே தான் சார் வரணும். சார் இப்போ அப்படி இல்லை, எங்களுக்கு தென்கிழக்குல வைக்க முடியல அப்படின்னா இரண்டாம் பட்சமாக வாயு முனையில் வைக்கலாம். இது என்ன, இது என்னன்னா வாயு முனை. இது வந்து வடமேற்கு மூலை. இது பேருனா வடமேற்கு, ஓகேங்களா? இந்த பகுதி நிருதி மூலைன்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு நிருதி. இந்த பகுதி ஈசான்யம், சனி மூலைன்னு சொல்லுவாங்க, ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி இந்த பகுதியில் இப்போ பாருங்க, வாயு மூலை அக்னி மூலை. இங்க சமையல் கட்டு வைக்க முடியலன்னா இந்த இடம் நீங்க சமையல் கட்டு வைக்கலாம்.
இந்த இடத்துல சமையல் கட்டு வச்சீங்கன்னா என்னன்னா, இந்த பகுதி வாயு பகவானுக்குரிய மூளை. அப்போ நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டில் இருக்கிற சுவையை வாயு பகவான் எடுத்துக்குவார், சாப்பாடு டேஸ்ட் குறையும். அதனால தான் வாயு மூலை வைக்கிறது இல்லை. இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு வச்சுக்கலாம், வேறு எங்கேயுமே நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. சரி, அடுத்தது எப்பயுமே மாஸ்டர் பெட்ரூம்ன்றது வீட்டு தலைவன் தலைவி படுக்கக்கூடிய இடம். இது தென்மேற்கு மூலை, இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். சரிங்க, இது இருக்குதுங்களா? இங்கே பீரோ வைக்கலாம். அதாவது பீரோவுடைய இது வாசல் வந்து பீரோ வந்து திருப்பி வைக்கிறது கிழக்கு பார்த்து வைக்கலாம், இல்லை வடக்கு பார்த்து வைக்கலாம். பீரோ வைக்கிறது பணப்பெட்டி வைக்கிற இடம் இந்த இடம் தான் வைக்கணும். அடுத்து இது கூடுதல் பெட்ரூம். இதில் வந்து நீங்கள் வந்து பாத்ரூம் லெட்டின் வைக்கிறீங்கன்னா இந்த இடத்த வச்சுக்கலாம். இந்த இடம் வந்து டோர் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம் நீங்கள் ஒரு மே வீட்டுக்கு. இது வந்து ஹால். சரிங்க, இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ சமையல் கட்டு போட்டோம், மாஸ்டர் பெட்ரூம் போட்டோம், ஒரு இன்னொரு பசங்க படுக்கிறதுக்கு ஒரு பெட்ரூம் போட்டோம். இது வந்து பூஜை ஏரியா கூட நீங்கள் போடலாம், அல்லது லெட்டின் பாத்ரூம் போட்டுக்கலாம் இந்த இடத்துல வடமேற்கில். சரிங்களா? பூஜை அறை வடமேற்கில் வரலாம், இல்லை வடகிழக்கில் வரலாம். ரெண்டு முதல் தரமான பூஜை அறை வடகிழக்கு இந்த இடம் முடிஞ்சால் அந்த இடத்த வச்சுக்கலாம். இல்லை சார், நாங்கள் டெய்லி பூஜை பண்ணுற மாதிரி தான் நீங்கள் வடகிழக்கில் தான் வைக்கணும். நாங்கள் டெய்லி பூஜை பண்ணுவோம், டெய்லி புனஸ்காரம் பண்ணுவோம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வடகிழக்கில் வைக்கலாம். வடமேற்கில் வச்சிங்கன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் செவ்வாய் வெள்ளி கூட கலப்பு ஏற்றினாலும் ஏற்றிட்டாலும் சாமி உங்களுக்கு அருள் கொடுக்கும். ஆனால் வடகிழக்கில் வச்சிங்கன்னா, ஈசானியத்தில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆஃப் ஆயிடுச்சுங்களா? ஆ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஈசானியத்தில் பூஜை அறை வச்சுக்கலாம். இங்கே பூஜை அறை ஆல்ரெடி இங்கே பூஜை அறை இல்லை இங்கே பூஜை அறை வச்சுக்கலாம். சரி சார், இப்போ இந்த கணவன் மனைவி படுக்கிற இடம் இந்த இடம் தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய நிறுதி மூலையில் கணவன் மனைவி தவிர அந்த வீட்டு மூத்தவங்க படுக்க படுத்தாதான் அந்த வீட்டில் நல்ல செல்வ செல்வாக்கு பெருகும். அப்படி அங்கே படுக்கலைன்னா குழந்தைங்க படுத்ததுன்னா என்ன ஆகும்னா சொல் பேச்சு கேட்காது, சுத்தமாகவே கேட்காத போயிடுவாங்க. ஓகேங்களா? ஏன் சார் அப்படின்னா இது ராகு. இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். இது ராகுவுக்குரிய இடம். இங்க எல்லாம் புரிஞ்சுக்கங்க. இந்த இடம் இந்த கிழக்கு இந்திரன் ஆளக்கூடிய இடம், இந்திர திசை. இந்த பகுதி மேற்கை விட உயரமாக இருக்கக்கூடாது, மேற்கை விட உயரமாக இருக்கக்கூடாது. இப்ப இந்திரன் யாரு? பதவி, பணம், செல்வம், செல்வாக்கு, புகழுக்கு அதிபதி. அப்ப இது மங்கும். அப்ப வீட்டுல கிழக்கு தாழ்ந்து இருக்க வேண்டும். கிழக்கில் உயரமான மரங்கள் இருக்கக்கூடாது, கிழக்கில செப்டி டேங்க் இருக்கக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய வாஸ்து விதி. சரிங்களா? இப்போ இந்த மேற்கு வந்து இப்போ இது தாழ்ந்து போனா இது உயரமானா இந்த பிரச்சனை வரும், பள்ளமா இருக்கணும். இது இது பள்ளம். இப்ப மேற்கு பகுதி வந்து பள்ளம் ஆகக்கூடாது, உயரமாக்கணும். அப்ப பள்ளமானா என்ன சார் கிடைக்குன்னா நிலையான தொழில் செய்ய முடியாது, நிலையான தொழில இருக்க மாட்டாங்க, சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்காங்க. ஏன் இதுனா சனியின் பாகம், மேற்கு சனி வாசம் செய்யக்கூடிய இடம். அப்ப கிழக்கு தாழ்ந்திருக்க வேண்டும், மேற்கு உயர்ந்திருக்க வேண்டும். இந்த ஆப்ஷன் நீங்க கரெக்டா பிடிச்சிட்டீங்கன்னா வாஸ்து நம்ம குறையில்லாம போயிடலாம். அடுத்து தென்மேற்குன்றது என்ன அப்படின்னா, தென்மேற்கு வந்து ராகுவுடைய திசை. ராகு என்பது வளரக்கூடியது. இப்ப எல்லாமே காலையில இருந்து ராகு பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, எல்லாமே வளரக்கூடியது. ராகு என்பது பிரம்மாண்டம். அதனாலதான் இந்த தென்மேற்கு மூலை ரொம்ப உயரமா வச்சு அது மேல தண்ணி டேங்க, ஓவர் டேங்க கொண்டு வைக்கிறாங்க பாத்தீங்களா? அப்ப இந்த ராகு அழுத்தணும், பிரச்சனையை தடுக்கிறது தான் தடுக்கிறதுக்கு தான் அந்த உயரமாக்கி இந்த தென்மேற்கு மூலையை நம்ம வந்து பாரமாக்குறோம். அப்படி தட்டமுடி சாமான் எல்லா வெயிட்ஸும் இங்கே தான் வைக்கணும். இந்த லாப்ட் போடுறாங்க பார்த்தீங்களா, எல்லாமே இந்த தென்மேற்கு மேற்கு சுவத்துலையும் தெற்கு சுவத்துல தான் வந்து சச்சான்னு சொல்லக்கூடிய லாப்ட் போடணும். அப்படி போடும்போது தான் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகமாகும், சண்டை சச்சரவு வராது, தேவையில்லாத பிரச்சனை வராது. அப்போ ராகுடைய திசையில பிள்ளைங்க படுத்தா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, கணவன் மனைவி மட்டும் தான் இங்கே படுக்கணும், வீட்டுடைய மூத்தவங்க. இது ராகுடைய அமைப்பு. கேதுன்றது என்னன்னா பாருங்க, இந்த பக்கம் தான் நம்ம வந்து செப்டி டேங்க் வைப்போம். செப்டி டேங்க் இப்போ கே இந்த செப்டி டேங்கில் எப்படி த அந்த அந்த டேங்குடைய தண்ணி எடுக்கிறாங்கன்னா ஒரு ஓஸ் போட்டு தான் இழுப்பாங்க. இப்போ கேது என்பது வாழ்வு, அப்போ ஓஸ் மூலம் உறிஞ்சி உறிஞ்சி அதை எடுத்துகிட்டு போவாங்க. இன்னும் ஒன்று செரிமானம், அதாவது ராகு என்பது அதிகப்படுத்துதல், கேது என்பது குறைக்கிறது. அப்போ அந்த கழிவுகள்லாம் செரிமானம் பண்ணுறது கேது. அதனால தான் இந்த இடத்துல போய் செப்டி டேங்க் நம்ம ஆளுங்க போட்டாங்க, சரிங்களா? அப்போ ராகு என்பது உயரம், கேது என்பது பள்ளம். அப்போ இந்த செப்டி டேங்க் எப்படி இருக்கும்? பள்ளமாக தான் இருக்கும். ஆனால் ஓவர் டேங்கு மேலே இருக்கும். அப்போ ராகு கேதுக்கு வித்தியாசத்தை பார்த்துட்டீங்களா? ரைட். அடுத்து தெற்கு பகுதி பார்த்தீங்களா, இது யமபாகம். இது இந்த இடத்துல யார் இருக்காங்க? யமன். இன்னொன்று நவக்கிரகங்கள், இது செவ்வாயுடைய பாகம். ஒரு வீட்டுடைய காலி இடங்கள் எப்பயுமே எந்த வீடாக இருந்தாலும் காலி இடம் எங்க இருக்கணும் அப்படின்னா, இப்போ நான் மேப் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கேப்பு மேற்கு பகுதி இடம் காலியாக இருக்க வேண்டும், தெற்கு பகுதி இடம் காலியாக இருக்க வேண்டும், கிழக்கும் வடக்கும் அதிகமான காலி இடங்கள் இருக்கணும். இது அடிப்படை விஷயம். இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே அடுத்த லெவலுக்கு போகலாம். சரி சார், இப்ப மேற்குல அதிக இடம் கிடந்ததுன்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துடும், உடல் ரீதியான பிரச்சனை நோய் நொடி கொடுத்துரும். ஏன்னா சனியின் பாகம் அதிகமாக கூடாது. அதே போல தெற்கு அதிகமான காலி இடம் இருந்ததுன்னா சகோதர சண்டை வரும், அங்காளி பங்காளி பிரச்சனை தானாவே வந்துடும், பிள்ளைகள் சொல்ல பேச்சு கேட்காத, ரத்த சம்பந்தப்பட்ட நோய் வரும். அதனால வீட்டினுடைய தெற்கு பகுதியில அதிகமாக காலி இடம் இருக்கக்கூடாது. பார்த்துங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் வடக்கும் கிழக்கும் நிறைய காலி இடம் விடலாம். இது குருவுடைய பாகம். இந்த பகவான் இங்க யார் இருக்காங்கன்னா குரு பகவான் இருக்கார், இங்க ஈசானன் இருக்கார்.
இந்த பக்கம் வாயு மூலை. இப்போ இந்த பகுதி குருவுடைய திசை இந்த பக்கம்லாம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு செல்வ செல்வாக்கில் எந்த குறையும் இருக்காது, நோய் நொடி வராது, சிறப்பாகவே இருக்கும். இதுதான் இந்த அப்போ இது பாருங்க, இதில் வந்து ஈசான முதல்ல இந்திரன் தான் புகழுக்கு அதிபதி. அந்த திசை வளரக்கூடாது. நல்லா பூச்செடிகளை வைக்கலாம், நல்லா வாசனை இந்த மலர்களை வைக்கலாம், நல்ல இயற்கையான சீன் வைக்கலாம். இன்னும் ஒன்று கிணறு வைக்கணும். கிணறு போர்வெல்லாம் ஒரு வீட்டில் எங்கே இருக்கும் அப்படின்னா எப்பயுமே இதில் பாருங்க, ஒரு இருபத்தி ரெண்டு அடி அப்படின்னா இதில் பதினோரு அடி இருக்கு பார்த்தீங்களா? இந்த பதினோரு அடி இது மைனஸ் நீச்ச பகுதி, இந்த பதினோரு அடி உச்ச பகுதி. எப்பயுமே ஒரு வீட்டை இப்படி நாலா பிரிச்சிடணும். இப்படி ஏற்றிட்டீங்கன்னா முப்பத்தொன்று புள்ளி ஆறு ரெண்டா பிரிச்சா எவ்வளோங்கய்யா? பதினாறு பதினாறு. அப்போ பாஞ்சடி ஒன்பது அங்குலம், பாஞ்சடி ஒன்பது அங்குலம். இந்த பாஞ்சடி ஒன்பது அங்குலம் அப்படி போட்டீங்கன்னா இது வந்து பிளஸ் உச்ச பகுதி. இந்த பாஞ்சடி ஒன்பது அங்குலம் நீச்ச பகுதி. இப்போ இங்க வந்துருங்க, இதுல பதினோரு அடி வந்து பிளஸ் உச்சம், இங்க பதினோரு அடி மைனஸ் நீச்சம், இங்கேயும் நீச்சம் தான். இப்படி இந்த இந்த பகுதி உச்ச பகுதி. இங்க பாருங்க, இப்ப நான் எங்க வந்து உச்சம்னு போட்டிருக்கேன் அங்கதான் நீங்க வாசகால் வைக்கணும். எந்த வாசகால்? நிலைவாசல், ராஜ நிலைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதாவது தலைவாசல். அந்த தலைவாசல் வைக்கிற இடம் எங்கெல்லாம் பிளஸ் குறி இருக்குதோ, எங்கெல்லாம் உச்சம் இருக்கோ அங்கதான் தலைவாசல் வைக்கணும். இப்போ வடக்கு வாசலா நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த வடக்கு வாசலுக்கு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஒன்பதா பிரிப்பாங்க. இருபத்தி ரெண்டு அடியை ஒன்பதா பிரிச்சு அல்லது மூணா பிரிக்கலாம். மூணா பிரிச்சுன்னா எவ்வளவு வரும்? மூவே இருபத்தொன்னு.
ஏழு அடி மூணு.
அப்ப மீதி ஒரு அடி இருக்குது, பன்னெண்டு மூணா பிரிச்சுன்னா மூணா பன்னெண்டு. அப்ப ஏழு அடி நாலு அங்குலம் தள்ளி வைப்பாங்க. அப்ப இங்க ஏழு அடி நாலு தள்ளி வச்சா அது மைனஸ்ல போய் நீச்சத்துல வாசப்படி வந்துடும். நீச்சத்துல வாசப்படி வச்சா அந்த வீட்டு தலைவன் தலைவியுடைய புகழ் மங்கும், வீட்டு தலைவனை யாரும் மதிக்க மாட்டாங்க, வருமானம் வராது, நோய் நொடி போகும். அப்ப இந்த வாஸ்துவோட இந்த உச்ச உச்ச நீச்சம் நீங்க பார்த்து வைக்கணும். அப்ப நீங்க இங்கிருந்து என்ன பண்ணணும், வாயு மூலிருந்து பதினோரு அடி நீச்சத்தை விட்டு உச்ச பகுதியில நீங்க வாசக்கால் வைக்கலாம். இதுதான் உச்ச நீச்சப்படி வாசக்கால் வைக்கக்கூடிய முறை, சரிங்களா? இது வடக்கு வாசலுக்கு இந்த மாதிரி வைக்கணும். உச்ச நீச்ச உச்ச இந்த இந்த மாதிரி மூணா இந்த ஒன்பதா பிரிச்சு வைக்கிற அமைப்பெல்லாம் இங்க செல்லாது, வடக்கு வாசலுக்கு செல்லாது. அதே போல மேற்கு வாசலுக்கும் நீங்க வைக்க முடியாது. ஒன்பது பாகமா பிரிச்சு ஒன்று ரெண்டு மூணு தள்ளிட்டு நாலு அஞ்சு ஆறுல வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வைக்க முடியாது. அப்படி வச்சீங்கன்னா நீச்சத்துல போவோம், தலைவாசல் சரியாக அமையாது. ஆனா இதுவே கிழக்கு வாசலுக்கும் தெற்கு வாசலுக்கும் நீங்கள் மனையடிப்படியும் வைக்கலாம். ஒன்பதாக பிரித்து மூன்று பாகம் தள்ளிட்டு நாலாவது பாகத்தில் அஞ்சாவது பாகத்தில் ஆறாவது பாகத்தில் வைக்கலாம். அது தெற்கு வாசலுக்கும் அது போல் வைக்கலாம். இது தலைவாசலுக்குரிய முறை, சரிங்களா? அப்போ வாசல் வைக்கும்போது உச்ச பகுதியில் தான் நீங்கள் வாசல் வைக்கணும். இதுதான் முறை. இதில் வந்து ஏதாவது சந்தேகம் தான் கேட்கலாம்
தென்மேற்குல படி வைக்கலாமா சார்?
ஐயா.
தென்மேற்குல படி.
ஆ படி, சாரி படி சொல்ல விட்ட பதிலா படி தென்மேற்கில் வைக்கலாம். படி எப்பயுமே நீங்கள் படி என்பது ஒரு வீட்டில் படி அப்படின்னு சொல்கிறது நம்முடைய முன்னேற்றம், ஸ்டெப் ஸ்டெப்பாக அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறோம் இல்லைங்களா? அது வாழ்க்கை முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. அப்போ அந்த படி மடிப்பு திருப்பம் இல்லாமல் நேராக ஸ்ட்ரெயிட்டாக இருந்ததுன்னா சூப்பர். அப்போ இங்கிருந்து போடலாம், இங்கிருந்து இப்படி போகலாம், இங்கிருந்து இப்படி போகலாம். ஆனால் அந்த படி ஈசானியத்துக்கு மட்டும் போகக்கூடாது. ஈசானியத்துக்கு போகக்கூடாது. ஈசானியத்துக்கு போனால் செல்வம் செல்வாக்கு எல்லாமே குறைஞ்சி போகும். அப்போ படி வந்து எப்பயுமே மடிப்பு திருப்பி இருக்கிற மாதிரி தான் வலது பக்கம் திரும்பி போகிற மாதிரி இருக்கணும். இது படியுடைய நிலை. இதில் வந்து போர் போடுறீங்கன்னா இங்கே போடலாம், இங்கே போடலாம். இந்த சென்டர் பாயிண்ட்ல மோ போர் போடக்கூடாது, கிணறு போட வரக்கூடாது. இதுதான் அடிப்படை வாஸ்து. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. என்னுடைய சிற்றுரை முடித்துக் கொள்ளப் போகிறேன். ஏதாவது சந்தேகம்?
சார், பூஜை மாடம் தெற்கு வா
ஆ இதில் பூஜை அறை எப்படி சார் வைக்கலாம்? ஒன்று பூஜை அறை இங்கே வைக்கலாம் இடம் இருந்தா, இல்லைன்னா கபோர்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த இடம் தான் வைக்கலாம், இங்கெல்லாம் கொண்டு வரக்கூடாது சார். வாய்
வாசல் ஓப்பன் பண்ணால் நேராக சாமி தெரியுது சார்.
அப்படிலாம் ஒரு விதியே இல்லை சார். நல்லா நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். அதாவது இடத்த பொறுத்தா நம்ம இது வந்து நார்மலாக இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தொன்று புள்ளி ஆறு வருது இல்லைங்களா? இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தொன்று புள்ளி ஆறு வந்து தொண்ணூத்தொம்பது குழி வருமா? அப்படியே போடுங்க, எத்தனை குழி வருது பார்ப்போம். எத்தனை அடி வருது பாருங்க. எழுபத்தேழு குழி சார் இது. இது வந்து எழுபத்தேழு குழி பசு மனை. இது அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு சதுரடி. இது இது வந்து ஒரு ஏழு சதுரம், ஒரு பதினாலு லட்ச ரூபா செலவாகும் வீடு கட்டுறதுக்கு. கிணறு போர்வெளி எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு பதினாறு லட்சம் பதினெட்டு லட்சம் ரூபா சூப்பராக கட்டி முடிச்சிடலாம். இதுதான் அடிப்படை வாஸ்து. இது ரூம் பிரிக்கிறது அடுத்த மீட்டிங்கில், அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை
சார், இப்போ இதுக்கு இந்த இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து அந்த மாஸ்டர் பெட்ரூம்ல
ஆ ஆ மாஸ்டர் பெட்ரூமில் இங்கே வச்சுக்கலாமா? இந்த பக்கம் வச்சுக்கலாம், இல்லை இங்கே வச்சுக்கலாம். வேற எங்கேயும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு
இந்த டோரை வந்து இங்கே வச்சுக்கலாம், வேண்டாம் இங்கே டோ டோர் இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பேஸ் விடுறோம் பின் வாசலுக்கு நேராக பின் வாசல், வாசப்படிக்கு நேராக பின் வாசல் வைக்கிறோம்.
வாசல்.
ஆமாம், அப்புறம் வேறு ஏதாவது சந்தேகம்?
சார், இப்போ இந்த தெற்கையும் மேற்கையுமே காம்பவுண்ட்ல கொஞ்சம் இடம் விட்டுருக்கீங்க. அது கம்பல்சரி விடணுமா? இல்ல அந்த
இன்னொன்று சார், இவங்க கேட்டு நல்லா கேட்டீங்க. எங்கே பாருங்களேன் சார், எங்களுக்கு இடம் இல்லை, இந்த காம்பவுண்ட் சுவரை வீட்டோட சேர்த்துக்கிறோம் அப்படின்னா அது தப்பு,
ம்.
ஆ.
சேர்க்கக்கூடாது. இங்கே அப்படியே சேர்க்கக்கூடாது. இன்னும் ஒன்றுங்க, இந்த செப்டி டேங்க் இது உள்ளாரே இடம் எல்லாம் போட்டுக்குவாங்க. இந்த செப்டி டேங்குடைய சுவர் இந்த சுவரோட வரக்கூடாது, சேரக்கூடாது. தனியாக தான் செப்டி டேங்க் வேணால் உள்ளே போட்டுக்கலாம், அந்த ரூமுக்கு கீழே போடலாம், தப்பு இல்லை, இடம் எல்லாம் போட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த சுவத்தோடு சேர்த்து அதுலேருந்தே சுவர் ஏற்றுறாங்க பார்த்தீங்கன்னா தப்பு, அது தனியாக அது போடும்.
அப்ப அந்த வடக்கு பக்கமாக இருக்கிற
இங்கே தனியாக நீங்கள் போடலாம், இந்த செவுத்தை டச் பண்ணாமல் போடலாம் நீங்கள், தப்பே இல்லை.
ஆ. ஹாலு மெயின் ஹாலு ஹாலு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. சரிங்க, வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? நன்றி, வண
ராகு கேது சொல்லுங்க.
ராகு என்பது உயரமானது.
ஆ.
அதனால தான் நம்ம அந்த தென்மேற்கு மட்டும் உயரமாக ரெண்டு மாடி வச்சாலும் மூணாவது மாடி போட்டு அதுக்கு மேலே டேங்க் வைக்கிறோம், உயரமானது. கேது என்பது பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அங்கே வந்து செப்டி டேங்க் வைக்கிறோம், அது பள்ளம் நோண்டி தான் வைக்க முடியும். அப்போ அது ராகு என்பது மே உயரமானது, பெருக்கக்கூடியது, உயரம் பிரம்ம பிரம்மாண்டமானது. கேது என்பது கீழே போகிறது, செரிமானம் ஆகிறது, அதுதான் செப்டி டேங்காக பண்ணி போடுறோம். அதுதான் ராகு ஒரு சிஸ்டமும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஐயா வாய்ப்பளித்த யோகநாத் குருஜி அவர்களுக்கு நம் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.
ஏழுமலை ஐயா அவர்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வந்துள்ள கேபி சிஸ்டத்தின் நிறுவனர், நீண்ட காலமாக கேபி மூலமாக மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களை சிறப்பு மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மிகச்சிறப்புங்க ஐயா, வாழ்த்துக்கள். மிக சிறப்பு.
போட்டா பிடிச்சிருங்க.